அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 3 பௌர்ணமி நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகின்றது, அவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோன்னா, பௌர்ணமி தினத்தன்று உருவாகின்ற மாற்றத்தின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தெரிகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல அதிரடியான மாற்றம் ஏற்படுறதுனால தங்களுடைய வாழ்க்கை பயணம் சற்று முன்னேற்றத்தை நோக்கி ஒரு பயணமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் நினைச்சதை விட நல்ல மாற்றங்களையும் அனுகூலங்களையும் கொண்ட ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சின்ன சின்ன காய்ச்சல், ஜலதோஷம், தலைவலி, உடல் வலி, உடல் அசதி போன்றவை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. நேரத்திற்கு ஏற்றவாறு தகுந்த ஓய்வு எடுக்கிறதும் தங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தாமதமானாலும் கூட தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தலாம். அதே நேரம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவன சிதறல் இருக்கும். பாடத்துல மந்தமான நிலைகள் காணப்படும். விளையாட்டு போட்டிகளில் தோல்வி உறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக நீங்கள் செயல்படலை, படிக்கலை அப்படின்னா தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவது கடினமாகிவிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக நீங்கள் கவனத்தை செலுத்தி பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் விளையாட்டு மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு விளையாட்டுகளில் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கூடுதலான ஒரு காலகட்டம், கூடுதல் பணிச்சுமை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை அதிகரிக்க செய்யும். உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய பணியிடத்தையும் நிர்வகிக்கிறதுல நீங்கள் கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓய்வெடுக்க ஓய்வு எடுக்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு தங்களுடைய பணிகளை ஆற்றுவது சால சிறந்தது. அதே நேரம்
எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே கலங்காத மனம் கொண்டவர்களாகவே இருப்பீங்க. இந்த காலம் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். நண்பர்களால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். அதே நேரம் சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரத்தால எல்லாவித வசதிகளும் உண்டாக பெறும். தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க. அறிவுதிறன் அதிகரிக்கவும் செய்யலாம். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மன தைரியம் அதிகரிக்க செய்யும். மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டையும் பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். பணியில பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. தங்க நகை சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம். பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயருங்க. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே நேரம் நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதனால சற்று கவனமாயிருங்க. வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம். அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது. தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு, வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படத்தாங்க செய்யும். அதே நேரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பீங்க. சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் புத்தி சாதுரியத்தால புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கிரகங்கள். பணவரவும் இருக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்க பெறுவீங்க. பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். சொத்துக்கள் மீது கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் செய்யறவங்க தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்துடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை தொடர்பா வெளியூர்ல தங்கவும் நேரிடலாம். குடும்பத்துல இருப்பவர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமும் அதிக உழைப்பினாலும் செய்து முடிச்சிடுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும்.
தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக இந்த வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பெரிய அளவில் மோசமான தாக்கங்கள் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுக்கத்தான் செய்யும். அது அப்படி அப்படியே நீங்கள் வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை அவ்வப்போது நீங்கள் எளிமையாக தீர்த்துடுவீங்க, அதை கடந்து சென்று விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உத்தியோகம் ரீதியாக மன அழுத்தம், மனபயம், ஒரு விதமான பதட்டம், இந்த வேலை விஷயமான ஒரு சிக்கல்கள், வேலை பளு அதிகரிக்கிறது, சக பணியாளர்கள் மத்தியில் பிரச்சனைகள் எழறது, உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் எழறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகம் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் நாம் இருக்கலாமா இல்லை வேலையை விட்டு போகலாமா அப்படின்ற எண்ணம் கூட வரலாம். ஆனால் இருக்கக்கூடிய வேலையை நீங்கள் விட்டுட்டு வேறு வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அதனால் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக்கொள்ள என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறது சால சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் முயற்சிக்கிறது, இருக்கக்கூடிய வேலையை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே நேரம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அவ்வப்போது காய்ச்சல், உடல் வலி, முதுகு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களுடைய துணைவியாருடன் ஆரோக்கியத்திலையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை வந்து தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னே சொல்லலாம்.
அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் கால தாமதம் ஆனாலும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சிகள் கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் ஆர்வம் அதிகரிக்க செய்யலாம். உங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு புதிய ஆர்வம் வந்து ஏற்படும். ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படுறதுனால இறை பணிகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இறை தொண்டுகள், இறை அந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நீங்கள் ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீங்க. அது உத்தியோகம் ரீதியாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய குடும்பம் சார்ந்த பயணங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பயணங்களை வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா இரவு நேர பயணம், நெடுந்தூர பயணங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் வந்து நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் ஒரு புதுசாக ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.